அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நானூற்று இருபத்தி மூன்று ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்புத் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவக் கஷத்த பய ஸ்ரீ சந்ததிகாமி தீர்ங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ீம் தாககிஷண்ட பச்சி மாசலமேரு ஹைராவக்ஷத்தியலீ சந்ததிகமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமஹீ தாககீஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவதவிஷியகால ஸ்ரீசந்ததிதிகமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாககீஷண்ட பச்சி மாசல மேரு ஹயராவதவிஷியகால ஸ்ரீசந்ததிகஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி மாசல மேரு ஹைராவதேத்தவிஷியகால ஸ்ரீசந்ததிகஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சிமல மேரு ஹைராவதேத்தே பவிஷியகால ஸ்ரீ சந்ததிகாமி தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாண்ட பச்சிமல மேரு ஸ்ரீ சந்ததிக சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ரிம் தாகீஷண்ட ஸ்ரீ சந்ததிக சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சிமாசலமேரு